அதோட சேர்த்து.
ஹலோ கைஸ், நாங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திருச்சூரில் இருக்கிற ஒரு வைல்ட் லைஃப் ஜூக்கு போயிருந்தோம்.
ம்.
இங்கே வந்து புள்ளிமான் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குதுங்க. அது வாட்ட ஜாலியாக வந்து எந்த கவலையும் இல்லாமல் அவங்களோட ஃபுட்டை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்களே பாருங்கள், எல்லாம் வந்து எப்படி அவங்களோட இதை சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். கொஞ்சம்
தலையில் மாட்டிருக்கு ஒரு கிளைய.
ம்.
பாருங்கள், நல்லா சாப்பிட்ருக்காங்க. ஆனால் தண்ணியே வைக்கல பார்த்துக்கோங்க.
அது டிசைனாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இவ்வளோ வெயில் அடிக்குது, ஆனால் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கலாம்.
இது மட்டுமே ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் எடுத்து வீடியோ போட்டு விடலாம்.
சாப்பாடெல்லாம் போட்டிருக்காங்க, தண்ணி இல்லாமல் அவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க.
பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு பார்க்க நல்லாயிருக்கும்.
ம்.
அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சுங்க.
மாடு மாதிரி தலையில் மாட்டிருக்கு, எட்டி பார்க்குது.
ம். அதாவது எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான்.
வருதா?
வேறு இல்லை, மனுஷனுக்கும் தண்ணி வைக்கல, மானுக்கும் தண்ணி வைக்கல.
ம்.
இவங்க
இந்த இருக்குல்ல, இல்லையே, வெறுந்தொட்டியாக கிடக்கா?
வெறுந்துட்டு கிடக்கு. அது வந்து தண்ணி இல்லாமல் அது இது பண்ணிட்டு இருக்கு.
போ.
மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாங்களா என்னன்னு தெரியல. தண்ணியை ஊற்றி வைக்க வேண்டியது தானே. தண்ணியை ஃபுல்லாக குடிச்சிருச்சு.